நான் இப்ப எடுத்திருக்க தலைப்பு பாத்தீங்க அப்படின்னா கள ஆய்வும் இலக்கிய வாசிப்பும். நம்ம எல்லாமே ஒரு புத்தக குழுவுல இருக்கோம், வாசிப்பை நேசிப்போம் குழுவுல இருக்கோம். நம்ம எல்லாருக்குமே இந்த புத்தகம் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய அனுபவம் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அதுதான் thopa ஐயாவும் சொல்றாரு. புத்தகம் அப்படின்னா ஒரு உயிர் உள்ள ஒரு பொருள் அப்படின்னு சொல்றாரு. நல்ல வாசிப்பில் புத்தகத்திற்கு ஊடாக எழுதியவன் என்னோட முகம் வந்து அப்படி வந்து போறது இயல்பு அப்படிங்கிறாரு. நம்ம எல்லாருமே இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருப்போம், எந்த ஒரு புத்தகம் படித்தாலும். இப்ப நம்ம ஐயாவோட இந்த மாதிரியான ஆய்வு கண்ணோட்டத்துல பார்க்கும்போது இந்த ஆய்வை எப்படி இப்படி யோசிச்சிருக்காரு, ஓ இது மாதிரிதான் இதனாலதான் இது நடக்குதா அப்படிங்கிறது நமக்குள்ளேயே அவரோட கண்ணோட்டம் நமக்குள்ளேயே அப்படியே புகுந்து வெளியே வர்றதை நம்ம பார்க்க முடியும். இதே மாதிரிதான் ஒரு கவிதை படிச்சாலும் சரி, ஒரு நாவல் படித்தாலும் சரி, ஒரு நல்ல நாவல் படிக்கிறோம் அப்படின்னா அதுலயே அப்படியே டிராவல் பண்ணியே போயிடுவோம், அந்த ஊருக்கு போற மாதிரியே இருக்கும். ஐயா இதுல ஒரு எடுத்துக்காட்டு சொல்லியிருப்பாங்க, தி ஜானகிராமனோட நாவல்களை படிச்சா நம்ம தஞ்சை மண்ணுல வந்து பயணம் பண்ற மாதிரியே இருக்கும் அப்படின்னு. அதே மாதிரி வேற ஏதாவது எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னா எஸ் ராமகிருஷ்ணனோட தேசாந்திரி புத்தகம் படிச்சீங்க அப்படின்னா நீங்க போகாத ஊருக்கெல்லாம் அவர் மூலியமாவே போயிட்டு பஸ்ல டிராவல் பண்ணி போற மாதிரி, அந்த ரயில் பயணத்துல என்ன நிகழ்ந்தது அப்படின்னா நம்மளையே அந்த பயணத்துக்கு ஊடாக கூட்டிட்டு போவாங்க. இது மாதிரிதான் ஒரு நல்ல வாசிப்பு அப்படிங்கிறது இருக்கணும். இந்த உறவை வந்து தராத ஒரு புத்தகம் நல்ல புத்தகம் இல்லை, அல்லது வாசிப்பும் நல்ல வாசிப்பு இல்லை. உங்களுக்கு அந்த புத்தகத்துல இருந்து உணர்வே இல்லை அப்படின்னா அது வந்து ஒரு இலக்கிய வாசிப்புக்கே இல்லை அப்படிங்கிறாரு. இது வந்து இப்போ உள்ள இலக்கியத்துல மட்டும் இல்ல, நீங்க சங்ககால இலக்கியத்திலையும் இதை வந்து காணலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுல பாத்தீங்க அப்படின்னா தருமணல் நெமிரிய திருநகர் முற்றம் அப்படிங்கிறத சொல்றாங்க. இது வந்து அகநானூறுல வந்து இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு செய்தி. இதுல பாத்தீங்க அப்படின்னா அதாவது தெம்முனை சிதைந்த கடும் பரி புரவி வார்க்கழல் பொழிந்த வன்கண் மழவர் பூந்தொடை விழவின் தலைநாள் அன்ன தருமணல் நெமிரிய திருநகர் முற்றம் அப்படிங்கிறது அதோட முழு வரி இருக்கும். அதுல ஒரு வரி மட்டும்தான் நமக்கு புத்தகத்துல கொடுத்திருப்பாங்க. இது எதை பத்தி வருது அப்படின்னா, அதாவது முற்ற பகுதியில வந்து முற்றத்துல வந்து புதுமணலை கொட்டுவாங்க அப்படிங்கிறது வருது. இதே நீங்க ஒரு கருத்தை வந்து மணிமேகலையிலையும் பார்க்கலாம். அதுல என்ன வரி இருக்கும் அப்படின்னா, பழமணல் நீக்கி மின் புதுமணல் பரப்பு மின் அப்படின்னு சொல்லிட்டு அதுலயும், அதாவது பழைய மண்ணை நீக்கிட்டு புது மணல்லாம் கொட்டுங்க. இதை நீங்க பாத்தீங்க அப்படின்னா, அதாவது மன்னர்கள் வந்து இப்ப ஊர் திருவிழா வருது, இல்ல ஒரு பெரிய விழா வருது அப்படின்னா, இப்ப எப்படி நம்ம எலெக்ஷன் வந்தா ரோடு போடுறோமோ, அந்த காலத்துல என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அந்த மாதிரி விழாக்களின் பொழுதெல்லாம் அந்த சாலைங்கிறது மண் சாலைகளா தானே இருந்தது. அந்த முற்ற பகுதிகள்ல அது மாதிரி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இருக்கக்கூடிய பழைய மண்கள்லாம் எடுத்துட்டு புதிய மண் போடுற வழக்கம் அப்படின்றது. இதே கருத்து அகநானூர்லயும் இருந்தது. அகநானூர்ல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, இந்த தெம்முனை சிதைந்த கடும் பரி புரவி அப்படின்னா ரொம்ப இந்த போர்ல எல்லாம் ரொம்ப நேரம் பயணம் செஞ்சு இந்த புரவிங்கிறது குதிரையோட கால்கள் எப்படி இருக்குமோ அது மாதிரி இந்த வீரர்களுடைய கால்கள்லாம் இருக்கும். அதாவது கழல், கழல் அப்படிங்கிறது ஒரு ஆண்கள் அணியக்கூடிய அணிகலன். அந்த கழல் அணிந்த வன்கண் மழவர். இந்த மழவர்னா யாரு அப்படின்னா இளைஞர்கள், பழங்குடியின இனக்குழுவோட அந்த இளைஞர்களை தான் என்ன குறிப்பிடுறாங்க, வீரர்களை தான் என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னா மழவர் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா அந்த குறுநில மன்னர்கள் உள்ள அந்த ஊர்கள்ல இருக்கக்கூடிய வீரர்களை அவங்கெல்லாம் வந்து இந்த திருநகர் முற்றத்துல வந்து இருப்பாங்க. அதுல வந்து ஒரு விழா சொல்லியிருப்பாங்க, பூந்தொடை விழா அப்படிங்கிறது. பூந்தொடை விழா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அதாவது இளைஞர்களுக்கான எல்லா பயிற்சியும் வழங்கக்கூடிய ஒரு விழாவா வந்து பார்க்கப்படுது. இந்த விழால வந்து தலைநாள் அண்ணன் அப்படின்னா அந்த விழாவுக்கு முதல் நாள் இப்படிதான் வந்து அந்த முற்றமானது காட்சியளிக்கும். எப்படி காட்சியளிக்கும்? தருமணல் நிமிரிய திருநகர் முற்றம். இந்த திருநகர் அப்படிங்கிறது அரசு இருக்கக்கூடிய அந்த பகுதிகள்ல இருக்கக்கூடிய அந்த நகரை தான் திருநகர். அரசு எங்க இருக்காங்களோ அந்த ஊரை தான் என்ன அந்த பகுதியை தான் என்ன சொல்றாங்க அப்படின்னா திருநகர் அப்படிங்கிற சிறப்பு இதால சொல்றாங்க. அப்ப அந்த திருநகர் முற்ற பகுதி இப்படிதான் புதுமணல் கொட்டி இருக்கும் அப்படிங்கிறாரு. இது நமக்கு இலக்கியத்துல கிடைக்கக்கூடிய செய்தி. நீங்க இப்பவும் நம்ம கிராமங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா பந்தல் போடும்போது அந்த மணல் கொட்டி அந்த தரையை வந்து நேர்படுத்துவாங்க. இப்ப ஃபுல்லாமே டைல்ஸ் தர ஆனதுனால நம்மளால அதை முழுமையா பார்க்க முடியறதுக்கான வாய்ப்புகள் குறைவாயிடுச்சு. இருந்தாலுமே வீட்டுக்கு வெளியே பந்தல் போடும்போது அந்த புது மணல் கொட்டி நிரப்பக்கூடிய வழக்கம் இன்னமும் இருக்கு அப்படிங்கிறத ஐயா பதிவு பண்றாங்க. இப்படிதான் நம்மளோட இலக்கிய வாசிப்பும் கள ஆய்வும் வந்து இருக்கு. நம்ம களத்துல இருந்து அதை வந்து இலக்கிய வாசிப்பை வந்து அணுக முடியும், அல்லது இலக்கியத்துல இருந்து இன்ன வரையும் இருக்கக்கூடிய அந்த களத்திற்கான தொடர்பை வந்து நம்ம ஏற்படுத்திக்க முடியும் அப்படிங்கிறத ஐயா சொல்றாங்க. அடுத்து இன்னொரு எடுத்துக்காட்டு, சிலப்பதிகாரத்துல இடுமுள் வேலி எயினர் கூட்டன்று நடுவர் மன்றம். அதாவது முள்வேலி இட்டப்பட்ட எயினர் அப்படின்னா வேடர்கள், அவங்க அந்த வேடர்கள் இருக்கக்கூடிய பகுதியில நடுவர் மன்றத்துல இருக்கும் அப்படிங்கிறது ஒரு செய்தி. அந்த நடுவர் மன்றத்துல சாலினி பெண் அப்படிங்கிற பெண் வந்து தெய்வம் ஏறி அந்த குறி சொல்லக்கூடிய அந்த தன்மை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. இது எந்த இடத்துல வரும் அப்படின்னா பூம்புகார்ல இருந்து மதுரை போகக்கூடிய வழியில இந்த நிகழ்வு நிகழ்கிறதா இளங்கோவடிகள் சொல்லியிருப்பாரு. இந்த இடம் பாத்தீங்க அப்படின்னா இப்ப இருக்கக்கூடிய புதுக்கோட்டை மாவட்ட பகுதிகளில் இந்த எயினர் இருக்கக்கூடிய அந்த வேடர்கள் அந்த கிராமம் முழுவதுமே முட்வேலியால ஆன அந்த வேலி அமைப்பு இருக்கு, அந்த நடுமுற்றம் இருக்கு அப்படிங்கிறத வந்து இப்பயும் வந்து நம்ம ஆராய்ச்சி செய்து கண்டறிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத ஐயா சொல்லியிருப்பாங்க. இது மாதிரிலாம் இந்த இலக்கிய வாசிப்புகளுக்கும் இந்த களங்களுக்கும் உள்ள கலாய்வை வந்து ரொம்ப முன்னிலைப்படுத்துறவங்க யாரு அப்படின்னா ஐயா ரெண்டு பேரை குறிப்பிடுறாங்க. அதுல முதலாமானவர் யாரு அப்படின்னா மு. ராகவ ஐயங்கார் அப்படிங்கிறவர். ரெண்டாவது யாரு அப்படின்னா மயிலை சீனிவாசர் அப்படிங்கிறவரு.
அடுத்த எடுத்துக்காட்டு பாத்தீங்க அப்படின்னா, புறநானூற்றுல நக்கண்ணையார் ஒரு பாடல் எழுதியிருப்பாங்க. நக்கண்ணையார் அப்படிங்கிறவங்க யாரு அப்படின்னா, பெருங்கோழியூர் நாயக்கன் மகள் தான் வந்து நக்கண்ணையார் அப்படிங்கிற பெண்பாற் புலவர். இவங்க வந்து ஒரு பாடலை பதிவு செய்யறாங்க. அது எப்படியான பாடல் அப்படின்னா, ஒரு ஊர்ல வந்து ரெண்டு பேருக்கு இடையில வந்து மல்லாடுதல் நிகழுது. அது என்ன மல்லாடுதல் அப்படின்னா, மற்போர் இருக்கு இல்லையா, ஒருத்தவங்கள ஒருத்தர் சண்டை போட்டு கீழே விழ வைப்போம் இல்லையா, அந்த மற்போரானது நிகழுது. யாருக்கு யாருக்கும் நிகழுது அப்படின்னா, சோழ இளவரசனுக்கும் ஆமூர் மல்லனுக்கும் இடையில நிகழுது. இந்த ஆமூர் மல்லன்ங்கிற அவரோட ஊர்லதான் இந்த மல்லாட்டம் நிகழுது. இப்ப வெளியூர்காரன் யாரு அப்படின்னா சோழ இளவரசன். இதுல யாரு வெற்றி பெறா அப்படின்னா சோழ இளவரசன் வெற்றி பெறாரு. சோழ இளவரசன் வெற்றி பெற்றதும் உள்ளூர் மக்களால அதை ஏத்துக்க முடியல. அதனால உள்ளூர் மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆமூர் மல்லன் ஆடிய ஆட்டமே தவறு அப்படிங்கிறத சொல்றாங்க. இதனை தூரத்துல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நம்முடைய பெண்பாற் புலவரான நக்கண்ணார் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்ல சோழ இளவரசன் ஆடிய முறை வந்து சரிதான் அப்படின்னு தன்னோட பாடல்ல பதிவு பண்றாங்க. இதை நம்ம படிக்கும் போதே என்ன தோணும் அப்படின்னா, அப்ப இப்படி ஒரு ஊர் இருந்ததா, ரெண்டு பேரும் வந்து போர் செஞ்சாங்களா அப்படிங்கிறதெல்லாம் வரும். அதுக்கான பதிலுமே நம்ம வந்து எழுதுற நமக்கு கிடைச்சிச்சு அப்படிங்கிறாங்க. அதாவது இவ நக்கண்ணையாரோட தந்தை யாரு அப்படின்னா பெருங்கோழியூர் நாயக்கன் அப்படிங்கிறவரு. இந்த பெருங்கோழியூர் அப்படிங்கிற ஊரு இப்ப இருக்கு. அது இப்ப எப்படி அழைக்கப்படுது அப்படின்னா பெருங்கலூர் அப்படிங்கிறது அந்த பேர்ல அழைக்கப்படுது. அது அந்த ஊர் எங்க இருக்கு அப்படின்னா புதுகையில இருந்து தஞ்சாவூர், அதாவது புதுக்கோட்டை மாவட்டத்துல இருந்து தஞ்சாவூர் போக கூடிய ஒரு வழியில ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்துலதான் அந்த பெருங்கலூர் அப்படிங்கிறது இருக்கு. அந்த பெருங்கலூர் ஊர்ல அந்த ஊரோட பழைய பேரை எதை குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா பெருங்கோழியூர் அப்படிங்கிற ஊரை வந்து குறிப்பிட்டிருக்காங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. அதுவும் நீங்க கொஞ்சம் நம்மளால கற்பனை செய்து கூட பார்க்க முடியல. ஏன்னா வந்து சிலப்பதிகாரத்துல சொன்னக்கூடிய ஒரு ஊர் வந்து சாரி சங்க இலக்கியத்துல சொல்லக்கூடிய ஒரு ஊர் வந்து இன்றளவும் அது இருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியே இந்த இடம் தான் அந்த இடமா அப்படிங்கிற ஒரு வியப்புக்குரிய ஒரு விஷயமா இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்து ஐயா இன்னொரு எடுத்துக்காட்டு சொல்றாங்க. இப்போ நம்ம நாட்டார் வழக்குல இருந்தே சில இதுக்கு பதில் கிடைக்கும் இல்லையா, இலக்கியத்துல இருந்து. இலக்கியத்துல வந்து ஒரு பசலை நோய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோய் இருக்கு. அது என்ன நோய் அப்படின்னா, காதலர் அல்லது காதலர்களுக்கு ஏற்படுவது. காதலிக்கு வந்து காதலனை பார்க்கல அப்படிங்கிறனால ஏற்படும். அதே மாதிரி காதலனுக்கு காதலிய பார்க்கல அப்படிங்கறனால ஏற்படும். காதலிக்கு காதலனை பார்க்கல அப்படிங்கறனால ஏற்படக்கூடிய ஒரு நோய் தான் பசலை நோய். இந்த பசலை நோயை வந்து tamil நடத்தக்கூடிய ஆசிரியர்கள்ட்ட மாணவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கிண்டலா கேட்பாங்க, ஐயா பசலை நோய் பத்தி சொல்லுங்க அப்படின்னு. ஐயாக்கும் இது மாதிரி நிகழ்வு நடந்திருக்கா. ஐயாவுமே அதை வந்து கொஞ்சம் மறைமுகமா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்கன்னா, அவங்க என்ன விளக்கம் சொன்னாலுமே பசங்கள்ட்ட இருந்து ஒரு ஒரு புன்முறுவலான ஒரு சிரிப்பு, ஒரு கிண்டல்தனமான சிரிப்பு வந்து இருக்கும் அப்படிங்கிறத ஐயா பதிவு பண்றாங்க. ஐயா வந்து ஒரு கல்யாணத்துக்கு, அதாவது thopa ஐயா ஒரு கல்யாணத்துக்கு போகும்போது அந்த கல்யாணத்துக்கு முத நாளே வந்து அந்த ஊருக்கு போற மாதிரி இருந்தது. அப்படி நான் போகும்போது அப்ப வந்து மணமகனுக்கு வந்து காய்ச்சல் அப்படிங்கிறத, மணமகனுக்கும் காய்ச்சல், மணமகளுக்கும் காய்ச்சல். மணப்பெண் வீட்டுல இருந்து கேட்டாங்க, ஐயோ மணமகனுக்குமா காய்ச்சல் அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. அதுக்கு ஒரு பாட்டி சொன்னாங்க, அது ஒரு பசல காய்ச்சல், அது அப்படிதான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எனக்கு வந்து ரொம்ப வியப்பா இருந்தது அப்படின்னு thopa ஐயா சொல்றாரு. ஏன் அப்படின்னா அந்த பசலை அப்படிங்கிறது இலக்கியத்துல வரக்கூடியது. இது இந்த பாட்டி இவ்ளோ இயல்பா சொல்றாங்களே அப்படின்னு அந்த பாட்டிகிட்ட போய் கேட்டும்போது அந்த பாட்டி சொல்றாங்களா, ஆமா அந்த பசலை நோய் அப்படி பசலை காய்ச்சல் அப்படிங்கிறது காதல் கொண்ட பெண்ணின் மீது இந்த பசலை வந்து மஞ்சளா அதாவது கல்யாணத்துக்கு முதல் நாள் பெண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் காய்ச்ச வந்தா அதான் பசலை காய்ச்ச, இது கூட தெரியாதா உங்களுக்கு அப்படின்னு ரொம்ப இயல்பா சொல்லிட்டாங்க. ஆனா நான் என்னோட மாணவர்களுக்கு சொல்லும்போது காதல் கொண்ட பெண்ணின் மீது ஒரு பசலை அப்படிங்கிற நோய் வந்து அவங்களோட உடம்பையே மஞ்சளா மாத்தும் அப்படிங்கிறதெல்லாம் நான் ரொம்ப வந்து அதை சொல்றதுக்கு ரொம்ப எனக்கு நிறைய நுணுக்கங்கள் தேவைப்பட்டது. ஆனா அந்த பாட்டி வந்து ரொம்ப இயல்பா சொல்லிட்டாங்க. இதே மாதிரி இன்னொரு ஒரு எடுத்துக்காட்டும் சொல்றாரு. உவேசாவோட என் சரித்திரம் அப்படிங்கிற நூல், அவரோட வாழ்க்கை வரலாறு நூல் தான் என் சரித்திரம் அப்படிங்கிற நூலு. அதுல பாத்தீங்க அப்படின்னா உவேசா ஐயாவுக்கு இந்த செண்டலக்காரன் அப்படிங்கிறது வந்து எப்படி அதுக்கான பொருள் புரிஞ்சுக்கிட்டாரு அப்படிங்கிற கதை வந்து ரொம்ப சுவாரஸ்யமானது அப்படிங்கிறாரு. ஆனா நான் நிறைய இடத்துல தேடி பார்த்தேன், இதுக்கான எனக்கு விளக்கம் கிடைக்கல. யாராவது தெரிந்தா வந்து அதுக்கப்புறம் பின்னாடி நம்ம குழு கலந்துரையாடல்ல அதை பத்தி சொல்லுங்க. இது மாதிரிலாம் நிறைய எடுத்துக்காட்டுகள் சொல்லிக்கொண்டே போகலாம். இருந்தாலும் நான் இதை வச்சு நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இலக்கியத்துல வந்து நம்ம தெரியாத மறைநிலங்களை நம்ம கள ஆய்வின் வழியாக நம்ம தெரிந்து கொள்றதுதான் ஒரு இன்னும் கூட ஒரு மெருகேற்றப்பட்ட ஒரு வாசிப்பா இருக்க முடியும் அப்படிங்கிறது thopa ஐயாவோட கருத்தா இருக்கு. வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி.